நல்லா வச்சுட்டு போ பக்கத்தில் போய். நல்லா ராட்டு பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்க. ஆ சூப்பர். அப்படியே மேலே தூக்கு. ஆ
ம் அது தூக்கிக்க. முத்தி அந்த செப்பல் வச்சு மூச்சேன்னா வச்சுக்க நுறுங்கி போயிடும் எல்லாமே.
ஆ
ஏ அது ராட்டு ராட்டு தேன் இது ஆகுது. இரு அரி அரி இரு.
எடுத்துட்டியா?
ம் ம் ம்
ஆமாம், தேனை மட்டும் வச்சுக்கிச்சுடா.
விடு விடு தேனை விடு. இது எடு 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 நல்லா ஆட்டி விடு.
ஆ
என்ன பாரு, இதா
அதில் எதுவும் தேன் இருக்கா?
அந்த ஒரு மேலே இருக்க அந்த ராட்டை மட்டும் எடுத்துடா.
எதை இல்லையா?
ம் அதை மட்டும் எடுத்துடா. அது தேனுது சிந்துது பாரு.
அதெல்லாம் சும்மா ராட்டு தானே. ஏண்டா அதெல்லாம் சும்மா புழு ராட்டு.
ம் ம்
ஓகேவா? பார்ப்போம். இது கொஞ்சம் டென்சிட்டியாக இருக்கு. அப்படியே போகுது.
வராரு. ம்
எனக்கு பிடிச்சிருச்சுடா தேனை.
இங்கிட்டலாம் இருக்காது, அங்கிட்டலாம் ஒன்றுமே இல்லை. அங்கிட்டு பண்ணாரு, இங்கிட்டு ஒன்றுமே இல்லை.
ம் இந்த கவி இதை
இந்த இருக்கு, இந்த நான் இதாரு. ம் விடு விடு, மாக்கண்டியை விடு. இந்த விடு வந்து வச்சு கழுத்தா இழுத்தே வருதா அது?
ஆ
சும்மா இல்லை, தேன் ராட்டை மட்டும். புது தேன்.
இரு இரு, டேமேஜ் ஆகாமல் எடுக்கிறேன்.
ஆட்டு ஆட்டு தின்ன பின்னாடி இருக்கு.
அதானே?
ம் ம் ம்.
இரு, இங்கிட்ட வந்துக்கிறேன். ஏன் இங்கே பிடிச்சிக்க, இங்கே வெட்டிடுறேன்.
தேன் இன்னும் வெட்டு, சும்மா வெட்டு, அவ்வளோதான்.
ஆ தம்பு நேல் எடுறா, தம்பு நேல்.
செஞ்சுட்டே இரு இரு, அப்படியே இரு.
க கேமராவை கட் பண்ணிட்டு குவாலிட்டியாக தெரியுதா? கத்தியா குரா தெரியுதா?
ம்
பக்கத்தில் பக்கத்தில் நல்லா.
இரு.
ஆ
ம்
இந்த வீட்டு அப்படியே அங்கிட்டு கவி இருக்கிற வீட்டு வந்து.
மேலே வெட்டு, மேலெல்லாம் தேன் தேன் இருக்குல்ல. சரி, ஆ இப்போ வெட்டு.
ம் ம் கட் பண்ணிக்க.
க்ளவுஸை போட்டு வர வேண்டியானே. இங்கிட்டு இருக்கு பா தேன், இந்த இருக்கு தேன், இந்த தேன் வெட்டு.
வேணாம். ஏய் முரட்டு வேண்டாம்டா, இங்கே இரு. வேஸ்டாக்கும் அப்படியே எடுத்துவேன். எதுக்கு? கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க. பக்கத்தில் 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 வந்து விடுறா. இங்கே இரு. கை சாருங்க தேனை. இந்த இந்த கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க.